Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pottukadalai palkova எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் இருந்தால் ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. வாயில் போட்டதும் அப்படியே கரையிற மாதிரி இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த pottukadalai palkova செய்கிறதுக்கு நான் ஒரு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு pottukadalai எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க டம்ளரில் இல்லை ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் pottukadalai எடுத்தோமோ அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த அளவு இனிப்பு சரியாகவே இருக்குங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக எப்பவுமே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்த பிறகு ஒரு ஜல்லடைக்கு மாற்றி இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா pottukadalai அங்கங்கே சரியாக அரைப்படாத மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நான் இது போல் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வேஸ்டேஜில் இருந்துன்னா இது நமக்கு தேவையில்லை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிக்கோங்க. கடாய் சூடான பிறகு எந்த கப்பில் pottukadalai எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்தா போதுமானதாக இருக்கும். நெய் கம்மியாக இருந்தால் கால் கப்பு நெய் கால் கப்பு எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. அரை கப்புக்கும் அதிகமாக நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப இலகி வரும். சரியாக palkova ஷேப் உங்களுக்கு கிடைக்காதுங்க. அதனால் ஒரு அரை கப்பு மட்டும் நெய் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க pottukadalai மாவு இதோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வு மிதமான தீயில் வச்சுட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க, நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. சப்போஸ் இது ரொம்ப இலகி வர மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைச்சிட்டு மறுபடியும் ஜலிச்சிட்டு இதோட சேர்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுங்க. எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராத இதை நம்ம செய்யலாம். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதாவது pottukadalai மாவு தேவைப்படுற மாதிரி இருக்கும், மற்றபடி நெய்லாம் அதிகமாக தேவைப்படாது. பாருங்கள், இது நல்லா கலந்துகிட்டே இருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. நல்லா ஒரு பூரி மாவை விட நல்லா ஒரு கெட்டியாக ஹார்டாக இருக்கணும். அப்போ தாங்க நல்ல ஷேப் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. இல்லைனா ஏதாவது ஒரு கண்ணாடி பாத்திரம் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க pottukadalai மாவை இந்த மாதிரி வச்சுட்டு இது நல்லா ஹார்டாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். இதை நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து விட்டு இதை நல்லா அழுத்தி விட்டு ஷேப் பண்ணிக்கோங்க, விரிசல் இல்லாத அளவுக்கு. இது லேசாக நல்லா சூடாக இருக்குங்க. இது உடனேவே கையால் செய்ய முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். இது நல்லா ஆறின பிறகு இதை நம்ம கட் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க.
இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி நைஃப் வச்சு கட் பண்ணுங்கள். அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ரொம்ப ஈஸியான pottukadalai palkova ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் போட்டதும் அப்படியே கரையக்கூடியதாக இருக்கும். சின்ன குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.